வணக்கம், என்னோட பேர் எஸ் ஹேமலதா. நான் திருவாப்பனூர் பைபாஸ் அம்மாசி நகர்லேருந்து வரேன். என்னோட குழு பேர் ஸ்ரீ அம்மன் குழு. எங்கள் சிஓ மேம் லக்ஷ்மி மேம். இப்போது இங்கே இடிஐஐ மற்றும் டிஎன்யூஎல்எம் ப்ரோக்ராம் ட்ரைனிங் சொல்லிட்டு எங்கள் லக்ஷ்மி மேம் கூப்பிட்டாங்க. நான் இந்த குழுவில் ஜாயின் பண்ணி 2 இயர்ஸ் தான் ஆகுது. அந்த 2 இயர்ஸில் ஃபஸ்ட் டைம் என்னை கூப்பிட்ருக்காங்க. First impression is the best impression சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஃபஸ்ட்டு ட்ரைனிங்கே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இந்த ட்ரைனிங்லேருந்து நான் ரொம்ப கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னா, என்னோடய பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா sweet corn popcorn wholesale business. Salem ஃபுல்லாக நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாலுமே எங்களுக்கு இன்னும் நிறைய கஸ்டமர்ஸ் தேவை. அப்போது எங்களுடைய பொருள் வந்துட்டு இப்போ ஸ்வீட் கார்ன் வேகுது அப்படின்னா, பாப்கார்ன் பொரியுது அப்படின்னா, அதுக்கு வந்துட்டு ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் ஆகும். அப்போ இந்த ப்ரோக்ராம் மூலமாக ஒரு கேட்லாக் மாதிரி நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னா, அந்த கேட்லாக் அந்த ப்ராடக்ட்டு வேகிற அந்த டைமில் அந்த கேட்லாக் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து, ஓ, இந்த ஸ்வீட் கார்ன் பாப்கார்ன் சாப்பிட்றதுனால இவ்வளோ யூஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை இன்னொரு 4 பேர் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ குழந்தைங்க அப்படின்னு இருந்தால் அதுக்கு வந்துட்டு நம்ம ஏதாவது ஒரு டாய்ஸோ இல்லை ஏதாவது ஒரு ஸ்டிக்கர் அந்த மாதிரி மேக் பண்ணி நம்ம கொடுத்தோம், ஒரு அட்ராக்டிவ் கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பிஸ்னஸ் டெவலப் ஆகும் அப்படின்னு நான் கற்றுக்கிட்டேன். ஸோ இந்த இடிஐஐ மற்றும் டிஎன்யூஎல்எம் ப்ரோக்ராம் நடத்தின இது சார்பாக நான் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.